நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் 65 முதல் 75 வயது ஓய்வூதியர்கள் கூடுதல் பென்ஷன் சார்ந்து சற்று முன் வெளியான 4 புதிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக வயதின் அடிப்படையில் குறிப்பாக 65 முதல் 75 வயது வரை ஓய்வூதியர்கள் எந்த வகையில் எவ்வளவு சதவீதம் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது, இந்த கூடுதல் பென்ஷன் கூடுதல் ஓய்வூதியம் பெறுவதற்கான அதிக பென்ஷன் பெறுவதற்கான வழிமுறைகள் இதில் உள்ளதா, அதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் இதன் பின்பற்றப்பட வேண்டுமா, என்ன வகையான நிபந்தனைகள் இந்த தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படி எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது 80 வயதிற்கு பிறகு கிடைக்கும் அதிகரித்த ஓய்வூதியத்தின் பலன் 65 வயதிலிருந்து கிடைக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற குழு மீண்டும் பரிந்துரைத்துள்ளது. இந்த திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் லட்சக்கணக்கான ஓய்வூதியதாரர்களுக்கு பெரிய அளவிலான நிதி நிவாரணம் கிடைக்கும். 65 வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியம் கிடைத்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், வயதின் அடிப்படையிலான ஓய்வூதிய உயர்வு எவ்வாறு செயல்படுத்தப்படும், ஓய்வூதியதாரர்கள் அதன் நேரடி பலனை எவ்வாறு பெறுவார்கள், இந்த அனைத்து விவரங்களையும் காணலாம். ஓய்வூதியதாரர்களின் வயதிற்கு ஏற்ப கூடுதல் ஓய்வூதிய உயர்வை அமல்படுத்துமாறு நாடாளுமன்ற குழு மத்திய அரசை வலியுறுத்தியுள்ளது. தற்போது 80 வயதிற்கு பிறகுதான் 20% கூடுதல் ஓய்வூதியம் கிடைக்கிறது. இந்த வயதிற்கு ஏற்ப அதிகரிக்கிறது. புதிய திட்டத்தின்படி இந்த கூடுதல் ஓய்வூதிய பலன் 65 வயதிலிருந்து தொடங்கக்கூடும். 65 வயதிற்கு பிறகு கூடுதல் ஓய்வூதியத்தை வழங்கத் தொடங்க வேண்டும் என்ற நாடாளுமன்ற குழுவின் பரிந்துரையை ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ஓய்வூதிய உயர்வு பின்வருமாறு இருக்கும். 65 வயதில் 5% கூடுதல் ஓய்வூதியம், 70 வயதில் 10% கூடுதல் ஓய்வூதியம், 75 வயதில் 15% கூடுதல் ஓய்வூதியம், 80 வயதில் 20% கூடுதல் ஓய்வூதியம். கடந்த பல ஆண்டுகளாக அரசாங்கம் இந்த திட்டத்தை கிடப்பில் போட்டு வருவதாக நாடாளுமன்ற குழு கண்டறிந்தது. இதுபோன்ற பரிந்துரைகள் இதற்கு முன்பும் செய்யப்பட்டன. ஆனால் அரசாங்கம் அதில் எந்த உறுதியான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஓய்வூதியம் பெறுவோர் வயதாகும் போது சரியான வயதில் நிதி உதவிகளை பெறும் வகையில் இந்த திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு குழு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த விதி ஏற்கனவே பல மாநிலங்களில் செயல்படுத்தப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இமாச்சல பிரதேசத்தில் மூத்த ஓய்வூதியதாரர்களுக்கு கூடுதல் ஓய்வூதியம் வழங்கப்படுகிறது. ராஜஸ்தான் அரசு சமீபத்தில் இந்த கொள்கையை அமல்படுத்தியுள்ளது. ஆனால் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் இன்னும் இந்த சலுகைக்காக காத்திருக்கிறார்கள். இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் ஓய்வூதியதாரர்கள் நேரடி பலன்களை பெறுவார்கள். 65 வயது அடிப்படை ஓய்வூதியம் 20,000 ரூபாய் அதிகரிப்பு 5%, புதிய ஓய்வூதியம் 21,000 ரூபாய். வயது 70 அடிப்படை ஓய்வூதியம் 20,000 ரூபாய் அதிகரிப்பு 10%, புதிய ஓய்வூதியம் 22,000 ரூபாய். வயது 75 அடிப்படை ஓய்வூதியம் 20,000 ரூபாய் அதிகரிப்பு 15%, புதிய ஓய்வூதியம் 23,000 ரூபாய். வயது 80 அடிப்படை ஓய்வூதியம் 20,000 ரூபாய் அதிகரிப்பு 20%, புதிய ஓய்வூதியம் 24,000 ரூபாய்.
மத்திய அரசின் மீது அழுத்தம் அதிகரிக்கும் நிலையில் மத்திய அரசு ஓய்வூதியதாரர்கள் நல்ல செய்திக்காக காத்திருக்கிறார்கள். சில மாநில அரசுகள் ஏற்கனவே இந்த விதியை அமல்படுத்தியுள்ளதால் மத்திய அரசின் மீது இதை அமல்படுத்துவதற்கான அழுத்தமும் அதிகரித்துள்ளது. மூத்த குடிமக்கள் வயதாகும் போது மருத்துவம் மற்றும் சில செலவுகளுக்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. முதியோரின் நிதி பாதுகாப்பை உறுதி செய்ய அரசாங்கம் இதை பரிசீலிக்கும் என நம்பப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.